This video sponsor by buymote Shopping app. இந்த buymote Shopping ஆப்பில் வந்து உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வாங்கலாம். மற்ற ஆன்லைனுடைய வெப்சைட்லேருந்து நீங்கள் வாங்குறதை விட இதில் நீங்கள் வாங்குறது மூலிமா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே போல் ஒரு நல்ல பொருள் உங்களால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியுங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா buymote application வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க போய்.
Hi hello welcome back to our channel. So இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஏடிஎம் போயிருப்பீங்க, அந்த ஏடிஎம் போயிட்டு அமௌண்ட் எடுத்திருப்பீங்க, அமௌண்ட் உங்களுக்கு வந்திருக்காது. ஆனால் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு டெபிட் ஆகிட்டு இருக்கும், உங்களுக்கு ரிசிப்ட் மட்டும்தான் வந்திருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நிறைய நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, மேக்ஸிமம் போயிட்டு பேங்க்கில் போயிட்டு கேட்டிருப்பீங்க. பேங்க்கில் போனால் அவங்க ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போ அதே போல் சுச்சுவேஷன் தான் எனக்குமே வந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், அந்த அமௌண்ட் எப்படி நான் வாங்கினேன், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ ஏன் இப்படி நடக்குது, ஸோ இதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறேங்க. ஸோ இதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ எதிர்காலத்தில் கண்டிப்பாக நடக்கும், நடந்தும் இருக்கும், சரிங்களா? ஸோ நடந்திருந்து அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நடந்திருக்க போகுது அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எட்டாம் தேதி, சரிங்களா? எட்டாம் தேதி நான் வந்து போயிட்டு ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறேன். எந்த ஏடிஎம்னா யோனோ எஸ்பிஐ, அதாவது எஸ்பிஐ அக்கௌண்ட்டு, சரிங்களா? நான் எஸ்பிஐ அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறேன். யோனோ எஸ்பிஐ ஏடிஎம் எல்லாமே இல்லை வந்து நம்ம அமௌண்ட் எடுக்கலாம், சரிங்களா? நான் யோனோ எஸ்பிஐ மூலிமா அமௌண்ட் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறேன். நான் என்ன பண்ணேன், எல்லாமே அமௌண்ட்லாம் போட்டு எல்லாமே பக்காவாக வந்துச்சு. எல்லாமே போட்டு ஓகே கொடுத்துட்டேன். இந்த ரிசிப்ட் மட்டும் தான் வந்து அமௌண்ட்டு பார்த்து என் அக்கௌண்ட்டில் டெபிட்டட் ஆயிடுச்சு எட்டாம் தேதி. எனக்கு மனசே உடஞ்சி போச்சு. டேய், நானே லோன் கட்டணும்னு சொல்லிட்டு லோன் ஆப்லேருந்து லோன் எடுத்து இந்த இதுலேருந்து எடுத்தால் இவன் என்ன பண்ணிட்டான், அமௌண்ட்டு தராமல் ரிசிப்ட் மட்டும் கொடுக்குறான். எனக்கு அப்படியே மனசே உடஞ்சி போயிடுதுங்க அந்த இடத்துல. அந்த நாள் பார்த்தா எட்டாம் தேதி பேங்க் வந்து லீவு, பேங்க்குக்கும் போய் முடி கேட்கவும் முடியாது. என்னடா பண்ணுறது, அமௌண்ட்டும் போயிடுச்சு, வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். என்னடா போச்சுடா போன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பி என்ன பண்ணேன், ஃப்ரெண்டுக்கிட்ட நாலாயிரரூபா கடன் வாங்கிட்டு இந்த ஒரு நாலு நாளில் தந்துடுறான்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கினேன். வாங்கிட்டு அந்த இது நாலாயிரரூபா கடன் வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சிட்டேன், சரிங்களா? இப்போது இந்த ஃப்ரெண்டுக்கு தரணும் நாலாயிரரூபா. இப்போ நான் என்ன பண்ணேன், சனிக்கிழமை போயிடுச்சுங்க. சனிக்கிழமை என்ன பண்ணேன், நான் ஈவினிங் வந்து அந்த ரிசிப்டில் பாருங்கள், ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது. அந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி என்னுடைய விஷயத்தை சொன்னேன் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க, சரிங்களா? கம்ப்ளைண்ட் எடுத்து அடுத்து ஒரு நான்கு நாட்களில் உங்களுக்கு வந்துரும்னு சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, அமௌண்ட்டுக்கு நாங்கள் உத்தரவாதம்லாம் தரமாட்டோம், அமௌண்ட்டு வந்தாலும் வரும் போனாலும் போயிடும், அந்தமாரி ஸ்லாங்கில் தான் அவங்க சொன்னாங்க. அதாவது அமௌண்ட்டுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா இது, நம்ம அமௌண்ட்டு அவங்க வாங்கிட்டா அமௌண்ட்டுக்கு உத்தரவாதம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கடுப்பு எனக்கு. அட போங்க மேடம் சொல்லிட்டு நானும் ஃபோனை வச்சுட்டேன். கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க, சரிங்களா? அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை போயிடுச்சு. அதே வசனம் தான், நைட்டு பூரா தூக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நாலாயிரரூபா ஆச்சே, லோன் கட்ட வேண்டிய காசு அப்படி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு போனேங்க. பேங்க்குக்கு போயிட்டு கேட்டால், தம்பி இந்த ஏடிஎம் வந்து இந்த பேங்க்கு பக்கத்தில் இல்லை, நீ அங்கே எடுத்துக்கிற, அதனால் வந்து இங்கே நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, அது ஹோம் பிரான்ச்சிலேருந்து தான் நீ கேட்கணும். அதனால் வந்து அவரு என்ன சொன்னார், அந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் சார், நான் போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் திங்கக்கிழமை போச்சுங்க. செவ்வாய்க்கிழமை வந்துச்சுங்க. செவ்வாய்க்கிழமை ஈவினிங், அதாவது நேற்று ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு பேமெண்ட்டு எனக்கு ரிசீவ் ஆயிடுத்துங்க, நாலாயிரரூபா. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அடாயப்பா சந்தோஷம்டா அப்பா, எப்படியோ கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. ஸோ அப்போது அமௌண்ட்டு நீங்கள் ஏடிஎம்மில் எடுக்கக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்டு வரல அப்படின்னா அந்த ரிசிப்டை எடுத்து வச்சிங்க. உடனே என்ன பண்ணீங்கன்னா, எந்த பேங்க்காக இருந்தாலுமே அந்த பேங்க் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும். அந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஏடிஎம்மில் இந்த டைமில் அமௌண்ட் எடுத்தேன், இவ்வளோ ரூபாய் எடுத்தேன், எனக்கு அமௌண்ட் வந்து வரல, எனக்கு கம்ப்ளைண்ட் எடுங்க, எனக்கு அமௌண்ட் வரணும்னு சொன்னீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துருவாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்து அஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகிடும். சரிங்களா? இதுதாங்க விஷயமே. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியறதில்லை. ஸோ வயசானவங்க தெரியாதவங்களாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அமௌண்ட் வரல சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுறாங்க. அது அமௌண்ட்டு திரும்பி வரதே கிடையாது. ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும் தான் வந்து வரும். சரிங்களா? அதெல்லாம் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும், இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ. அதனால் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வரும். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் Vibe With Anbu. Thank you, bye.